வணக்கம் நேயர்களே. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் வந்து ஒரு பழமொழி பார்த்துருந்தோம். இந்த பழமொழி வந்து கன்னத்தில் கை வச்சுருந்தா வீட்டிலலாம் சொல்லுவாங்க பெரியவங்க, கப்பலாக கவிழ்ந்துருச்சு கன்னத்தில் கை வச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழி தான் உண்மையான பழமொழி என்ன அப்படின்னு தான் நம்ம போன பதிவில் பார்த்தோம். உண்மையான பழமொழி வந்து அது எப்படி இருக்கும் அப்படின்னா, கப்பலே கவிழ்ந்தாலும் கன்னக்கோலில் கை வைக்காதே அப்படின்னு சொல்லி. அதுக்கு உண்மையான பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், அவர் வந்து கப்பலில் தான் அவர் வணிகம் வியாபாரம்லாம் பண்ணுறாரு அப்படின்னு நம்ம வச்சுப்போம். அப்படி கப்பலில் வணிகம் பண்ணுறவர் எவ்வளோ முதலீடு பண்ணியிருப்பார், அது லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக இருக்கும் இல்லையா? அப்படி கோடிக்கணக்காக போட்டு முதல் செஞ்சிட்ருக்கிற அவர் வந்து ஏதோ ஒரு சமயத்தில் கப்பல் கடலில் கவிழ்ந்துடும், சரக்கு கப்பல். இது இன்றைக்குமே எதிர்பாராத சில இடங்களில் நடக்கிற ஒன்று தான். அந்த மாதிரி அந்த கவிழ்ந்த கப்பலில் இருந்த சரக்கெல்லாம் கடலில் மூழ்கிடும். இந்த சூழலில் உருவாகினதான் கப்பலாக கவிழ்ந்துருச்சு கன்னத்தில் கை வச்சுருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான பொருள் என்ன அப்படின்னு பார்க்குறோம், கப்பலே கவிழ்ந்தாலும் கன்னக்கோலில் கை வைக்காதே. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, கப்பல் கவிழ்ந்தாலும்னா அது அப்படியே தான். இந்த கன்னக்கோல் அப்படிங்கிறத தான் நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, கன்னக்கோல் அப்படிங்கிறது ஆதி காலத்தில் முன்னோர்கள் மன்னர்கள் காலத்தில் தொட்டே கூட கன்னக்கோல் அப்படிங்கிறது திருடுறவங்க வந்து பயன்படுத்துகிற ஒரு கருவி. அந்த கருவியினோட பெயர் தான் கன்னக்கோல். அந்த கன்னக்கோல் அதாவது பல கோடி ரூபா அல்லது பல லட்சம் ரூபா வந்து முதலீடு செஞ்சு கப்பலில் அனுப்புகிற சரக்கெல்லாம் கடலில் மூழ்கிட்டா கூட நீ என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க முன்னோர்கள். அவ்வளோ பல கோடி ரூபா முதல் போட்டு நீங்கள் உங்களுடைய சொத்தெல்லாம் கடலில் மூழ்கி போச்சுன்னா கூட கன்னக்கோலில் கை வைக்காதே. அதாவது கன்னக்கோலை வந்து நீ பயன்படுத்தாத. கன்னக்கோலை பயன்படுத்தினா இரவு நேரத்தில் கன்னக்கோலை வச்சு வீட்டில் தொலை போட்டு திருடுறது, திருட்டு தொழிலுக்கு தான் அதை பயன்படுத்துவாங்க. அந்த அடிப்படையில் தான் கப்பலே கவிழ்ந்தாலும் கன்னக்கோலில் கை வைக்காதே, அந்த கன்னக்கோலை போய் தொடாத அப்படின்னு சொல்கிறது தான் உண்மையான வந்த ஒரு பழமொழி. இந்த பழமொழியினுடைய கருத்து உண்மையானது இதுதான். ஆனால் அது காலப்போக்கில் எப்படி நமக்கெல்லாம் மாறி இருக்குது அப்படின்னா, கப்பலாக கவிழ்ந்துருச்சு கன்னத்தில் கையை வச்சிட்ருக்க அப்படின்னு மட்டும் மருவி வந்துடுச்சு. இதுதாங்க உண்மையான அந்த பழமொழிக்கான ஒரு பொருள்.
இந்த பழமொழி எத்தனை பேருக்கு தெரியும், அந்த பழமொழிக்கான பொருள் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறத மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம போர்க்களம் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வீடியோவுக்கும் தான் நாங்கள் இது மாதிரி போடுறதுக்கான இன்னும் ஒரு உத்வேகமும் ஒரு ஆர்வமும் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆயிரக்கணக்கான ரெண்டாயிரக்கணக்கான பேர் பார்க்குறீங்க. அதில் சில பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பார்க்குற வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் எங்களுக்கு ரொம்ப உத்வேகமாக இருக்கும். அது எந்த மாதிரி இருக்கும் தெரியுங்களா? இந்த வயலில் உங்களுக்கு தெரியுதுங்களா, இந்த நாரை தனக்கு தேவையான உணவை தேடி அப்படி காத்திருக்கு பார்த்தீங்களா? அப்படி தாங்க நாங்களும் யூடியூப் சேனல் நடத்துகிற ஒவ்வொரு உறுப்பினரும் அல்லது ஒவ்வொரு நண்பர்களும். எனவே அவங்களுக்கு எங்களுக்கு ஊக்கம் கொடுக்குற வகையில் இந்த வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மற்றும் ஒரு பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.